ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் யாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்று பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதம் பதிமூன்று. சா விஸ்வகாயக புருஹூதைஈஷ சத்யக ஸ்வயம் ஜோதிரஜக புராண தத்தேஷ்ய ஜன்மாதி அயதாத்மசக்தியா தாம் வித்யயோ உதஷ்ய நிரீக ஆஸ்தே. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ச அந்த பரமபுருஷ பகவான், விஸ்வகாய பிரபஞ்சத்தின் மொத்த உருவம், முழு பிரபஞ்சமும் பகவானின் புற உடலாகும். புருஹூத அநேக நாமங்களால் அறியப்படுகிறார். ஈஷ பரம ஆளுநர், சத்ய முடிவான உண்மை, ஸ்வயம் சுயமாக, ஜோதி சுயப்பிரகாசமான, அஜ பிறப்பற்ற ஆரம்பமற்ற, புராண மிக பழமை வாய்ந்த, தத்தே அவர் நிறைவேற்றுகிறார், அஷ்ய பிரபஞ்சத்தின், ஜன்மாதி படைத்தல் காத்தல் மற்றும் அழித்தல், அஜயா அவரது பகிரங்க சக்தியால், ஆத்ம சக்தியா அவரது சுய சக்தியால், தாம் பகிரங்கமான அந்த ஜட சக்தி, வித்யா அவரது ஆன்மீக சக்தியால், உதஷ்ய கைவிட்டு, நிரீக எந்தவிதமான ஆசையும் செயலும் இல்லாமல், ஆஸ்தே ஜடசக்தியால் பாதிக்கப்படாமல் அவர் இருக்கிறார். டிரான்ஸ்லேஷன். பிரபஞ்ச தோற்றம் முழுவதும் பரமசத்தியமான முழுமுதற் கடவுளின் திருமேனியாகும். அவருக்கு எண்ணிலடங்காத திருநாமங்களும் எல்லையற்ற சக்திகளும் உள்ளன. பகவான் கிருஷ்ணர் சுய பிரகாசம் கொண்டவரும் பிறப்பற்றவரும் மாற்றமற்றவரும் ஆவார். அனைத்திற்கும் அவரே ஆரம்பம். ஆனால் பகவான் கிருஷ்ணருக்கு ஆரம்பமே இல்லை. இந்த பிரபஞ்ச தோற்றத்தை அவர் தமது பகிரங்க சக்தியின் மூலமாக படைத்திருப்பதால் பிரபஞ்சம் அவரால் படைத்து காத்து அழிக்கப்படுவதாக தோன்றுகிறது. ஆனாலும் பகவான் கிருஷ்ணர் தமது ஆன்மீக சக்தியில் சுறுசுறுப்பற்றவராகவும் ஜட சக்தியின் செயல்களால் பாதிக்கப்படாதவராகவும் இருக்கிறார். Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. Sri Chaitanya Mahaprabhu தமது சிஷ்டாஷ்டகத்தில் பின்வருமாறு கூறுகிறார்.
நாம் நாம் அகாரி பகுத நிஜ சர்வ சக்திகி. பரமபுருஷ பகவான் கிருஷ்ணருக்கு பல தெய்வீக நாமங்கள் உள்ளன. அவை அனைத்தும் பரமபுருஷ பகவானிலிருந்து வேறுபட்டவை அல்ல. பரமபுருஷ பகவானின் திருநாமங்களை கொண்டதான ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே என்னும் மகா மந்திரத்தை ஜபிப்பதன் மூலமாக பகவான் கிருஷ்ணருக்குள்ள எல்லா சக்திகளும் பகவானின் திருநாமத்தில் இருப்பதை நாம் காண்கிறோம். பகவானின் லீலைகள் அநேகம். பகவான் கிருஷ்ணரின் லீலைகளுக்கு ஏற்ப அவருக்கு பலவிதமான திருநாமங்கள் உள்ளன. பகவான் கிருஷ்ணர் யசோத நந்தனாகவும் தேவகி நந்தனாகவும் தோன்றினார். இதனால் தேவகி நந்தன என்றும் யசோதை நந்தன என்றும் பெயரிடப்பட்டார். பராசிய சக்திர் விவிதைவ ஸ்ரூயதே. பகவான் கிருஷ்ணருக்கு அநேக சக்திகள் உள்ளன. இதனால் பகவான் கிருஷ்ணர் பலவாறாக செயல்படுகிறார். இருந்தாலும் அவருக்கு ஒரு குறிப்பிட்ட நாமம் உண்டு. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே என்னும் திருநாமங்களை நாம் ஜபிக்க வேண்டும் என்று சாஸ்திரங்கள் சிபாரிசு செய்கின்றன. நாம் ஏதேனும் ஒரு திருநாமத்தை கண்டுபிடிக்க வேண்டும் அல்லது ஒன்றை உண்டாக்க வேண்டும் என்பதெல்லாம் இல்லை. மாறாக பகவான் கிருஷ்ணரின் புனித நாமத்தை பாடுவதில் நாம் புண்ணிய புருஷர்களையும் சாஸ்திரங்களையும் மட்டுமே பின்பற்ற வேண்டும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் எட்டு அத்தியாயம் ஒன்று பிரபஞ்ச நிர்வாகிகளான மனுக்கள் என்னும் தலைப்பில் பதம் பதிமூன்றுடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய்.